எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை முதலில் அதிகமாக வாங்குங்கள், தங்கம் தாறுமாறாக சேரும், அதுவும் இந்த கிழமையில் 100 மடங்கு சேர்ந்து கொண்டே இருக்கும் தங்க நகைகள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தங்கம் இருக்க இருக்க விலை ஏறிக்கிட்டே போகுதுங்க. நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கத்தினரோ இல்லை கொஞ்சம் ஏழ்மையான இன்னும் ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களோ இந்த தங்கத்தை வாங்க முடியுமான்ற ஒரு நிலைக்கு போயிடுச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரியே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பவுன்லேயே எல்லாமே சேர்ந்தது வருது. அதே மாதிரி 5 பவுனில் கல்யாண செட்டுன்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி நம்ம தங்கம் வாங்கி தான் ஆகணும். இப்போ நம்ம பெண் பிள்ளைகள் வச்சுருக்கிறோம், இல்லை பிள்ளைங்க வளர்ற போது அது இப்போ சொல்கிறாங்க 1 லட்சம் வந்துடும், 1 லட்சம் வந்துரும்ன்றாங்க. அது சொல்கிற வாய்க்கேற்ற மாதிரியே பழிச்சிருமோன்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனாலேயே நம்மளால் இப்போ எவ்வளோ விற்கிதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தங்கத்தை சேர்க்கறதுக்கு ஒரு வழியை பாருங்கள். அந்த தங்க நகைகள்ன்றது நம்மளுக்கு தேவை தான். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி தங்கம் வச்சுருந்தாங்கன்னா ஒரே ஓவர் அலட்டல் பேச்சு, ரொம்ப அதிகமான அதீத அந்த நாம் என்னமோ அவங்கள பார்த்து நம்ம ஆசைப்படுற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதை பார்த்தாலே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். எப்பொழுதுமே அதை நினச்சி நீங்கள் எப்பவுமே ஒரு ஏக்க பெருமூச்சு விடவே விடாதீங்க. நம்மளுக்குன்னு கடவுள் என்ன வச்சிருக்காரோ அது நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதை நீங்கள் முழுசாக நம்புங்க. அடுத்தவங்க இவ்வளோ தங்கம் வச்சுக்கிறாங்களே, அடுத்தவங்க இவ்வளோ நகை வச்சுருக்காங்களே, நம்மளுக்கு வேணும்னே கூட நம்மளை வெறுப்பேற்றணும், இல்லைனா என்கிட்ட இருக்குது பெருமை பீத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக கூட நிறைய பேர் என்கிட்ட அத்தனை பவுன் இருக்குது, இத்தனை பவுன் இருக்குது, 200 பவுன் இருக்குது, 300 பவுன் இருக்குதுன்னு கூட சொல்லுவாங்க. சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நம்ம அதை நினச்சி ஏக்க பெருமூச்சு விடாமல் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, நடுத்தர வர்க்கத்தினர் நம்மளால் எத்தனை பவுன், என்னுடைய பெண் பிள்ளை நான் வச்சுருக்கேன், இல்லைனா என்னோட ஆண் பிள்ளை கூட அது நான் படிப்புக்காக கூட அந்த நேரம் நான் விற்று நான் செலவு பண்ணுவேன் அப்படின்ற ஒரு முதலீடு மாதிரி கூட அந்த தங்கத்தை நம்ம வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. எப்பவுமே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ஒரு பொறாமை நம்ம பட போகிறது கிடையாது, இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தேவையே இல்லை. அடுத்தவங்க என்ன வேணாலும் வச்சுக்கிட்டோம், என்ன வசதியாக வேணாலும் இருக்கட்டும், நம்மளுக்கு அது தேவையில்லை இல்லைங்களா? நம்மளுடைய வசதிக்கு நம்மளுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா விரலுக்கு ஏற்றதான் நம்ம வீங்கணும். அதிகமாக நம்ம வாங்கணும், அதிகமாக நம்ம செய்யணுன்றது கிடையாது. ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில சூட்சமங்கள், ஒரு சில வேண்டுதல்கள் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அவங்கள வேற லெவலில் ஏற்றி கொண்டு போய் வச்சிரும். சொல்ல முடியாது, இப்படி தான் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு மாதிரி தரமட்டமாக நம்மளை பேசுவாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களே அந்த ரேஞ்சுக்கு வந்துருவாங்க. நம்மளுடைய நிலை அப்படியே இருக்கும் இல்லைங்களா? இது நிறைய பேர் இப்போ எனக்கு கமெண்ட்ஸில் போடுவீங்க பாருங்கள், ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டுமா, நிறைய பேர் இந்த மாதிரி என்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறது உண்டு. இப்போ அதையே வந்து ஒரு சில பேர் சொல்கிறது, இப்போ அவங்களுடைய கஷ்டத்தை நினச்சி பாருங்களேன். நான் 50 பவுன் வச்சுருந்தேன், 100 பவுன் வச்சுருந்தேன், எல்லாத்தையும் தொழிலில் போட்டுட்டார் எங்கள் வீட்டுக்காரு, தொழில் நஷ்டமாயிடுச்சு, என்கிட்ட இப்போ ஒரு காதில் போட்டுக்கிற கம்மல் கூட என்கிட்ட கோல்டு இல்லைன்னு சொல்லும் போது அவங்களோட நிலைமையை நினச்சி பாருங்கள். அப்போ அவங்க 100 பவுன் 50 பவுன் அதுக்காக அவங்க தாம்பிகம் பேசினாங்க, இதுவாக பேசினாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் அதை நினச்சி ஒரு பொறாம குணம் நமக்குள்ளே வர வைக்காமல் ஓரளவுக்காக நம்ம தங்கத்தை சேர்க்கணுன்றது ஐடியாவை நம்ம வச்சுப்போம். இப்போ என்ன இதை முதல்ல அதிகமாக வாங்குங்கன்னு சொல்கிறேன்னா, வெள்ளி பொருட்களை அதிகமாக வாங்குங்க. வெள்ளியும் அதற்கீடாக விலை ஏறிக்கிட்டே தான் போகுது. வெள்ளி வாங்குங்க. வெள்ளியில் வந்து ஒரு பூஜை அறையில் மணி வாங்குங்க, பிள்ளையார் வாங்கி வைங்க, ஒரு இந்த பஞ்சபாத்திரம் வாங்கி வைங்க, இல்லைன்னா வெள்ளி பாரா சின்ன சின்ன காயினாக வாங்கிட்டு வந்து வைங்க. 5 கிராம் 10 கிராம் 100 கிராம் அப்படின்ற லெவலில் காயினாக வாங்கிட்டு வந்து ஒரு 5000 எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெள்ளி கிடைக்கும். அந்த வெள்ளி எங்கெல்லாம் இருக்குதோ ஆட்டோமேட்டிக்காக அந்த தங்கத்தை ஈர்த்து கொண்டு வந்துடுவார் சுக்கிர பகவான். அந்த வெள்ளி எங்கெல்லாம் நம்மளுக்கு அதிக ஒரு இருக்குதோ, அதிகமான இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, இவ்வளோ நகை வாங்கினீங்கன்னா இவ்வளோ வெள்ளி நாங்கள் ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எங்கெல்லாம் சுக்கிரன் ஆதிக்கம் உங்களுக்கு அதிகம் அதிகம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ நல்லா கவனிச்சு பாருங்களா. பெரிய பெரிய பணக்காரவங்களாம் கூட வெள்ளி செயின், வெள்ளியில தான் செயின் போட்டிருப்பாங்க. நம்ம நினைக்கலாம் அது பிளாட்டினமாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆண்களாக இருந்தால் வளையல் வெள்ளி வளையல் வலது கையில் போட்டிருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா பணம் காசோட நல்ல நிறைவாக இருப்பாங்க. பெண்கள் அதே மாதிரி நம்ம எப்படிம்மா போடுறது அப்படின்னு நினைப்பீங்க. வெள்ளி வளையல் இடது கையில் போடுங்க, வெள்ளி மோதிரம் சுண்டு விரல்ல போடுங்க. அந்த வெள்ளி பொருள் நம்ம வீட்டில் நீங்கள் போட போய் நீங்கள் போடுறவங்களா இருந்தால் கொலுசு கண்டிப்பாக போடுங்க. வெள்ளி கொலுசு என்பது நிறைய பேரை பாருங்களேன், இப்போல்லாம் 1/4 கிலோ அரை கிலோ அளவுலாம் கொலுசு வாங்கி மாட்டிக்கிறாங்க, போட்டுக்கிறாங்க. சாரி, மாட்டிக்கிறாங்கன்னு தப்பாக சொல்லிட்டேன், போட்டுக்கிறாங்க. அது என்ன ஆகும், அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தங்கம் சேர ஆரம்பிக்கும். அந்த வெள்ளியோட ஆதிக்கம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட இழுவை, தங்கத்தோடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கும், தங்கத்தை சேர வைக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விளக்குகள் கூட நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்கே வெள்ளி விளக்காக ஏற்றி பாருங்க, ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக பெருகும். அதனால தான் சொல்லுவாங்க வெள்ளி வாங்கி தானம் பண்ணுங்கன்பாங்க. 1 கிராம் 2 கிராம் வாங்கி தானம் பண்ணுங்களேன். 90 ரூபா 100 ரூபா விற்கிது 1 கிராம் இன்னைக்கு. அது அப்படியே கூலி சேதாரம் அப்படி இப்படின்னு போட்டால் கூட 200 ரூபா, 2 கிராம் 3 கிராம் வாங்கி ஒருத்தவங்களுக்கு யாருக்கா ஒருத்தவங்களுக்கு உங்கள் வீட்டில் வர பணிப்பெண்களுக்கு, நம்ம வீட்டுக்கு வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு அந்த வெள்ளி காயினை வச்சு கொடுத்து பாருங்களேன். அதுக்கப்புறம் அந்த நீங்கள் எத்தனை கிராம் வெள்ளி கொடுத்தீங்களோ அத்தனை கிராம் தங்கம் நமக்கு வந்து சேரும். இதெல்லாம் வந்து உண்மையான உண்மைங்க. நம்ம செய்யறதில்லை, நம்ம அதை வந்து நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்ம வெள்ளி வாங்கிக்கிட்டே இருந்தோம்னா எப்போல்லாம் உங்ககிட்ட பணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் போய் வெள்ளி வாங்கிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளியை நம்ம நகை வைக்கிற இடத்துல வெள்ளி பொருளையும் சேர்த்து வைங்க. அந்த தங்க நகைகள் ரெட்டிப்பாகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி கிழமை போட்டிருக்க இல்லைங்களா, தங்கம் வாங்க சனிக்கிழமை உகந்த நாள். நிறைய பேர் வெள்ளிக்கிழமை வளர்ந்த நாளுன்னு சொல்லுவோம். ஆனால் தங்கம் வந்து பொருள் சேர்க்கை உண்டாகணும், பொருள் சேரும். அதனால தான் சில நேரம் ஒருத்தர் ஒருத்தர் வெளியே ஊருக்கு கிளம்புறது சனிக்கிழமையில கிளம்ப மாட்டாங்க, திரும்ப திரும்ப நம்ம ஊருக்கு போகிற மாதிரி வரும்ன்றதுனால. அந்த மாதிரி தங்கம் வாங்குறது அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு சனிக்கிழமையில போக மாட்டாங்க, ஏன்னா திரும்ப திரும்ப போக வேண்டி வரும். அந்த நாளில் நீங்கள் தங்கம் வாங்குனீங்கன்னா திரும்ப திரும்ப தங்கம் வாங்குவீங்க. சனிக்கிழமையில தங்கம் திரும்ப திரும்ப வரும். நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்மளால் வாங்க முடியுங்க. இது உண்மையான உண்மை. நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோட பிள்ளைங்க எல்லாமே சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க எல்லாமே சின்ன பிள்ளைங்க தான். 38 வயசு 30 வயசு அந்த லெவலில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை வந்து love you mom, lot of love you அப்படிலாம் போடும்போது உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அதெல்லாம் அந்த அந்த கமெண்ட்ஸை நான் படிச்சுட்டு உண்மையாலுமே சந்தோஷப்படுவேன். பிள்ளைங்க எவ்வளோ அன்பாக எவ்வளோ ஆசையாக நமக்கு போட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரும் தங்க நகைகளோடவும் வெள்ளி நகை வெள்ளி வாங்கி வெள்ளி செயின் வாங்கி குழந்தைங்களுக்கு போட்டு விடுங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, குழந்தைங்களுக்கு வெள்ளி செயின் போட்டு வச்சுக்கிறவங்க வீட்டில் நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. வெள்ளி செயின் போட்டு விடுங்க, வெள்ளி காப்பு கையில் வாங்கி மாட்டி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் பெண்கள் இடது கையில் சுண்டு விரலில் வெள்ளி மோதிரம் வாங்கி போட்டுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளி காப்பு ஆண்களுக்கு வெள்ளி காப்பு வாங்கி போட்டு விடுங்க. நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா இடது கையில் வெள்ளி காப்பு இருந்ததுன்னா உங்கள் கையில் பணம் காசு தங்கிக்கிட்டே இருக்கும். அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் நம்மளே வர வைப்போங்க. நம்மளுக்கு நேரம் அது இதுன்னு நம்ம ஒரு சாமியை கும்பிட்டோம்னா சொல்லுவாங்க, அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்டதுமே அவங்கள தொடராதுன்னுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இதை முதல்ல அதிகமாக வாங்குங்கன்றது வெள்ளியத்தான். வெள்ளி வாங்குங்க, தங்கம் தானாக உங்ககிட்ட தாறுமாறாக சேரணும். எல்லாரும் தங்கத்தோடவும் வசதியோடவும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.